சர்வதேச விண்வெளி நிலையத்தில் கடந்த 286 நாட்களாக தங்கியிருந்த Sunita Williams, butch wilmore மற்றும் சர்வதேச விண்வெளி நிலையத்தின் சக பணியாளர்களுடன் 17 மணி நேர பயணத்திற்கு பிறகு டிராகன் விண்கலம் கடலில் பத்திரமாக இறங்கியது. இந்நிகழ்வானது 2025 மார்ச் மாதம் 18ஆம் திகதி நடைபெற்றது. இந்திய நேரப்படி சுமார் 3:30 மணிக்கு அவர்கள் பயணித்த SpaceX dragon விண்கலம் அமெரிக்காவின் florida மாகாணத்திற்கு அருகில் கடலில் இறங்கி மிதந்தது. 2025 மார்ச் மாதம் 17 இந்திய நேரப்படி காலை 10:35 மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்து புறப்பட்ட இந்த SpaceX dragon விண்கலம் வளிமண்டல மறுநுழைவு என அழைக்கப்படும் ஆபத்தான கட்டத்தை கடந்து பூமியை நோக்கி பயணித்தது. பிறகு பல்வேறு கட்டங்களாக பரஷூட்கள் விரிக்கப்பட்டு அதன் வேகம் குறைக்கப்பட்டு நீரில் இறங்கி மிதந்தது.
That view was from inside.
Freedom copy.
That view was from inside one of the buckets where the parachutes are located. So we see a great view there of the reefing on those parachutes. And as those main parachutes begin to inflate fully, four beautiful, healthy mains. Continuing to monitor progress of the Dragon spacecraft. And we're going to stand by for splashdown located in the Gulf of America, off the coast of Tallahassee, Florida. Dolphins, actually, <laughs> who want to come and play with Dragon. Now, one of the fast boats there in place, working to assist the recovery team member.
விண்கலம் கடலில் விழுந்த போது அதை சுற்றி பல டொல்பின்கள் மேற்புறத்தில் நீந்திக் கொண்டிருந்தமையானது nasa வின் கேமராக்கள் மூலம் காட்டப்பட்டன. அது மீட்புக் குழுவுக்கு கிடைத்த பெருமை என்று nasa விஞ்ஞானிகள் நகைச்சுவையாக கூறினர்.
And splashdown, Crew 9 back on Earth.
அவர்கள் வந்த விண்கலம் ஸ்பிளாஷ் டவுன் என்ற செயல்முறையின் மூலம் கடல் பகுதியில் இறங்கியது. அதாவது விண்கலம் இறங்கும் போது கடலில் உள்ள தண்ணீர் மிக பெரும் அளவில் தெறிக்கும் என்பதால் அந்த செயல்முறையை ஸ்பிளாஷ் டவுன் என்கின்றனர்.
And SpaceX Freedom, splashdown. Good main release.
Copy splashdown. We see main chutes cut. Nick, Alex, Butch, Suni, on behalf of SpaceX, welcome home.
கடலில் வீழ்ந்த விண்கலத்தில் இருந்த 4 விண்வெளி வீரர்களையும் சற்று தொலைவில் படகுகளில் காத்திருந்த மீட்புக் குழுவினர் பத்திரமாக மீட்டெடுத்தனர்.